Third of February two thousand twenty five. அன்பார்ந்த தாமரை உள்ளங்களுக்கு உங்கள் Doctor Rajendran Naidu B E M E F I E D Litt பேசுகின்ற ஒரு பதிவு, ஒரு முக்கியமான பதிவு இது. தேசிய தலைமை தலைவர்கள் அவர்களுக்கு கவனத்திற்கு இது கொண்டு போகிறேன். நரேந்திர மோடிஜி, அமித்ஷாஜி, ஜேபி நட்டாஜி, பிஎல் சந்தோஷ்ஜி, காப்பி டு அண்ணாமலைஜி. தமிழ்நாடு பிஜேபி தொண்டர்களின் விருப்பம் என்னவென்றால், ஒன்று, கேசவ விநாயகம் ஜி உடனடியாக பதவி விலக வேண்டும். சிபிஐ எஸ்ஐடி விசாரணை வைத்து கொள்ளையடித்த அனைத்து பணம், பெனாமி சொத்துக்கள், ஒரு ஐயாயிரம் கோடி அளவில் கேசவ விநாயகனுடைய சொத்துக்கள் இருக்குது. மற்றும் இவர்களை சார்ந்த கூஜாக்களை பதவி நீக்கம் செய்து அவர்களின் பணம் சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது யாரும் கேட்குறதுக்கு ஆள் இல்லைன்னா கொள்ளடிச்சிட்டே போகலான்னு சொல்லி நினைக்கிறாங்க. பட் தொண்டர்கள்லாம் எடிச்சு இழந்தாங்கன்னா இவங்க தாங்க மாட்டாங்க. அதனால் இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. நம்பர் டூ, அண்ணாமலைஜி மாநில தலைவராக உடனடியாக அறிவித்து அவருக்கு நூறு சதவீதம் முழு அதிகாரத்தை கொடுத்து ஊழல் புகார்கள், தகுதியற்ற முறையில் பணம் கொடுத்து மற்றும் வாங்கிய மாவட்ட தலைவர்களை நீக்கி முறைப்படி தகுதியுள்ள மற்ற தலைவர்களை நியமிக்க வேண்டும். அறுபத்தாறு மாவட்டத்தில் வந்து குறைஞ்சது ஒரு பத்து லட்சத்துலேருந்து ஒரு கோடி, ஒன்றரை கோடி, ரெண்டு கோடி வரையும் பணம் கொடுத்துட்டு மாவட்ட தலைவர் பொறுப்பை வாங்கியிருக்காங்க. ஜனநாயக முறையில் நடந்த தேர்தல் தேர்தல் இதில் கூட அதிகமாக வாக்கு வாங்கிறவங்கெல்லாம் சைடில் விட்டுட்டு சம்மந்தமே இல்லாத வெளியிலேருந்து வர வர்ற ஒரு ஆளுக்கு வந்து பணம் வாங்கிட்டு மாவட்ட தலைவர் போஸ்ட் கொடுத்துட்டு இந்த மாவட்டத்தில் நீங்கள் பார்த்துங்க அப்படின்றாங்க. எப்படி தொண்டர்கள் அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க? தொண்டர்கள் வந்து பயங்கர அதிருப்தியில் இருக்காங்க. ஏன்னா பணம் செய்கிற வேலை இதெல்லாம். மூன்றாவது, செயலற்ற மாநில பொறுப்புகளில் இருக்கும் தலைவர்களை நீக்கி திறமை உள்ளவர்கள் உள்ளே வர வேண்டும். செயலற்ற மாநில பொறுப்புகள் என்ன, நான் என்ன சொல்ல வரேன்னா, கேபி ராமலிங்கம் ஜி, துரைசாமி ஜி, சக்கரவர்த்தி நாயுடு ஜி, ஆமல அதுக்கப்புறம் வந்து வேறு வேறு மற்ற தலைவர்கள், இது சம்பத்து, அது மாதிரி மர பல தலைவர்கள் வந்து அவங்களுடைய அஜெண்டா வேறு மாதிரி இருக்குது. கட்சியினுடைய வளர்ச்சிக்கோ இதுக்கோ அவங்க கிடையாது. இதில் ஒரு ஃபிகரெட் மாதிரி வந்துட்டு மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு போகிறாங்க தவிர கட்சியினுடைய வளர்ச்சி இதுக்கெல்லாம் ஒரு ஒரு கான்ட்ரிபியூஷனே கிடையாது அங்கே. அப்படி இருக்கும்போது அவங்கள வந்து மாநில தலைவரை போட்டு சுமை எதுக்கு நம்ம சுமைக்கணும், அதை சுமக்கணும், கட்சி எதுக்கு சுமக்கணும்? தமிழ்நாடு பிஜேபி அதனால் திறமை இருக்கிறவங்க உள்ளே வரட்டும். யாராக இருந்தாலும் திறமை இருக்கிறவங்க உள்ளே வந்து அவங்க கண்ட்ரிபியூட் பண்ணட்டும். இது மாதிரி டெட் பீஸ் எல்லாம் வந்து வீட்டில் அமைதியாக உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறது தான் பெட்ரு. அது இவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா ஊழல் அதிகம் அதிகமாகுது, அவ்வளோதான். கேபி ராமலிங்கம் எடுத்துக்கின்னா எம்பி எலெக்ஷன் அப்போ ஒரு பத்து கோடி ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. அப்புறம் இப்போது இப்போ பாருங்க, கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தில் வந்து ஒரு ஃபார்ச்சுனர் வண்டி கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அவர் மேலே பல புகார்கள் இருக்குது. டிஎம்கேலேருந்து வந்த ஆள் அவர். இவங்க எல்லாருமே டிஎம்கேலேருந்து வந்த ஆளுங்க. அவங்களுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துட்டு வச்சுட்டு பல வருஷங்க இந்த பிஜேபியோட பல வருஷமாக இருக்கிற ஒரு ஆளுங்களை, உணவுபூர்வம் ஒர்க் பண்ணக்கூடிய பல ஆளுங்களை நீக்கி வச்சுட்டு இருக்கிறது வந்து சரியில்லை. அது ரொம்ப தப்பு. அதனால் அதே அவங்களெல்லாம் அந்த செயலற்ற மாநில த பொறுப்புகள் இருக்கிறவங்க எல்லாரும் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அணி பிரிவுகள் கூட முடிஞ்சவளை குறைச்சிக்கணும். எங்கெங்கே எது எது வந்து எஃபெக்டிவாக இல்லையோ அந்த அணிகளெல்லாம் குறைச்சிட்டு நிர்வாகம் கரெக்டாக கரப்ட் ஃப்ரீ கவர்னன்ஸ்ன்ற முறையில் பா ஃபாலோ பண்ணிவிட்டு நிர்வாகம் சரியாக நடக்கிற மாதிரி பார்த்துருக்கிற அந்த டீமை தான் போடணும். நம்பர் நாலு, நடந்து முடிந்த கிளை மண்டலம் மாவட்ட தலைவர்களின் தேர்தலில் கேசவ விநாயகன் ஜி மற்றும் சக்கரவர்த்தி நாயுடு நாயுடுஜி பெரும் கொள்ளை கோடிக்கணக்கில் அடித்துள்ளார்கள். அறுபத்தாறு மாவட்டம்னா பத்து லட்சம் ஒரு கோ இது பண்ணால் கூட ஆறு ஆறு புள்ளி ஆறு கோடி ஆகிப்போச்சு. ஆனால் பத்து லட்சம் கிடையாது. ஒரு சில மாவட்டத்தை ஒரு கோடி வரையும் போயிருக்கு. எண்பது லட்சம், எழுபது லட்சம், ஐம்பது லட்சம் அந்த மாதிரியெல்லாம் போயிருக்கு. அதனால் எனக்கு என்னுடைய எஸ்டிமேஷன் பிரகாரம் எல்லாம் ஒரு இருபது கோடிக்கு அடிச்சிருப்பாங்க. எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ that அவன் யார் யார் இவ்வளோ நாள் சத்தம் போடாமல் இருக்கிறதுக்காக எல்லாம் வந்து தேர்தல் அதிகாரிங்க யார் யார் பா பார்வையாளர்கள் வந்தாங்களோ அவங்களாம் பிஸ்கட் போடுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அவங்களாம் அப்படியே சைலண்ட் ஆகிடுவாங்க. யாரும் அப்ஜெக்ட் பண்ண மாட்டாங்க. இதனோடு இவர்கள் இருவரின் மீது விசாரணை வைக்க வேண்டும் என்று ஏற்கனவே பல முறை நான் சொல்லியிருக்கேன். இது வந்து இவங்களுடைய பல பழைய கதைகள்லாம் அதிகமாக இருக்குது. சக்கரவர்த்தி நாயுடு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பிஜேபி ஆஃபீஸு புதுசாக ஓப்பன் பண்ணுற இதில் சைட்டு வாங்குறதுலேருந்து நூறுரூபா நூறு நூற்றி ஐம்பது ரூபா இருக்கிற சைட்டு சுடுகாட்டில் வாங்கிட்டு அதை ஏழ்நூறு எண்பது எட்நூறுரூபான்னு சொல்லிட்டு கணக்கு காட்டி பணம் வாங்கி அந்த பணத்தை அடிச்சிருக்காங்க. அவர் அந்த மாவட்ட தலைவர், அந்த பெருங்கோட்டை பொறுப்பாளர், அப்புறம் கேசவநாயகம். கேசவநாயகத்துக்கு வந்து அவர் இல்லாமல் எதுவுமே நடக்காது, ஒரு இன்ச்சு கூட மூவ் ஆகாது. எல்லாம் அவர் போயிட்டு அங்கே கப்பம் கட்டிடணும்.
அஞ்சாவது பாயிண்ட்டு, கேசவ விநாயகன் ஜி மற்றும் அவரை சார்ந்தவர்கள் அனைவருமே எதிர்க்கட்சியின் கைக்கூலிகள். நான் கூட ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன். கேசவ விநாயகன்ஜி வந்து நெட்வொர்க்கிங் நல்லா தமிழ்நாடு முழுவதும் நல்லபடியாக இருக்குது, அது வந்து அவர் சிறப்பாக உபயோகப்படுத்தினா நம்ம கட்சி எங்கோ போகும். ஆனால் அவங்க மைண்ட் வந்து கரப்ட் ஆகிருக்கு. அவங்க வந்து எதிர்கட்சிகளோட கைக்கூலிகளாக இருக்காங்க. எதிர்கட்சிகளோட பணம் வாங்கிட்டு நம்ம கட்சியை வந்து எப்படி மட்டம் தட்டணும்னு சொல்லிட்டு அதுதான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்களே தவிர, அது ஒர்க் பண்ணுறதுக்கு நம்ம ரிவார்டு கொடுத்துட்ருக்கோம். கட்சி பணம் அவங்களுக்கு கொடுக்குது, அந்த பணத்தை சுருட்டுறாங்க. தேர்தலுக்காக அந்த பணத்தை சுருட்டுறாங்க. இது மாதிரி ஏதாவது ஒரு மணல் கொள்ளை, மாமூல் அது இதுன்னு வரும்போது மாவட்டத்தில் எல்லாமே அவங்க சுருட்டுறாங்க. ஒவ்வொரு மாவட்டமும் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு கப்பம் கட்டிடுறாங்க. என்ன நடக்குது கட்சியில்? இதெல்லாம் ஓரம் கட்டணும் கம்ப்ளீட்டாக. அவங்க யாராக இருந்தாலும், எந்த பெரிய கொம்பனாக இருந்தாலும் நமக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஆனால் திருடன் வந்து திருடு திருடனை வந்து திருடனை ஐடென்டிஃபை பண்ணி சொல்லிடணும். They're all fraudsters, fraud பண்ணுறாங்க எல்லாம் எல்லாருமே. இவர்கள் அனைவரும் தெருவிற்கு வர வேண்டும். காரணம், அவர்கள் கொள்ளையடித்தது எல்லாம் பறிமுதல் செய்யப்படும். திருடர்களுக்கு நம் கட்சியில் இடமில்லை. ஸோ இதுதான் மெயினாக இந்த இந்த பாயிண்ட்டு வந்து மெயினாக இது பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம கரெக்டாக ஆக்டிவேட் பண்ணணும். மேலே உள்ளதை செய்தால் மட்டும் கட்சி வளர்ச்சி மற்றும் வெற்றி அடைய முடியும். தேசிய தலைமை உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். தவறினால் நம் கட்சியிலிருந்து பலர் வெளி வெளியேறுவார்கள். வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் ஆல்ரெடி. அவங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. இப்போது மாநில தலைவர் இவர் அண்ணாமலைஜி வராரா, வேறு யார் வர்றாங்க, வேறு யார் வந்தால் அவங்க எந்த லட்சத்தில் இருப்பாங்க, வேறு யார் வந்தாலும் கட்சியை விற்றுட்டு போயிடுவாங்க எல்லோரும். நான் வந்து ஒரு ஒரு சஜஷன் கூட கொடுத்தேன். கேசவநாயகம் நெட்வொர்க்கிங் நல்லா இருக்குது, அவர்கிட்ட இன்சார்ஜாக கொடுத்து அண்ணாமலைஜி வந்து கோஆர்டினேட் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டார் கேம்பெயினர் மாதிரி அவர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி இது பண்ணால் நான் பல பேர் சொல்கிறாங்க, இல்லைங்க அந்த ஆள் விற்றுட்டே போயிடுவான், கம்ப்ளீட்டாக வந்து கட்சியை வந்து விலை போட்டு விற்று கூறு போட்டு விற்றுருவான். ஏன்னா இப்போ திருடனுக்கு வந்து வேறு வேலை தெரியாது. ஸோ அதனால் கூறு போட்டு விற்றுருவான், அதனால் அது ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என் மனசில் தோணிச்சது. ஸோ அவ்வளோதான். தமிழ்நாடு பிஜேபி தொண்டர்களின் சார்பாக தங்களின் அன்பார்ந்த doctor Rajendra Naidu, B E M E F I E D Litt, Tamil Nadu B J P, T N B J P. என்னுடைய mobile number double nine seven two five zero four double zero eight. Again, my mobile number is double nine seven two five zero four double zero eight. நான் எனக்கு வந்து ஒரு முழு நம்பிக்கை இருக்குது. இது வந்து பல நாள் திருட ஒரு நாள் கிடைப்பான்ற மாதிரி இவங்க வந்து டெஃபினட்டாக எல்லோரும் கிடைச்சிருவாங்க. அது ரொம்ப நாள் ஓடாது வண்டி. நேர்மை உண்மை வந்து நிலைத்து நிற்கும். அதனால் வந்து தர்மம் வெல்லும், நேர்மை வெல்லும், உண்மை வெல்லும் என்ற ஒரு ஒரு நம்பிக்கை எனக்கு முழுசாக இருக்குது. அதனால தான் இந்த பதிவுகள் நான் போட்டுட்ருக்கேன். அதனால் மாற்றங்கள் கொண்டு வர முடிஞ்சால் நம்மளால் முடிஞ்சது செய்கிறோம். தொண்டர்கள் வந்து பல லட்சங்கள் பல கோடி தொண்டர்கள் வந்து இதனால் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகியிருக்காங்க. அவங்களுடைய சார்பாக நான் இந்த பதிவை போட்டிருக்கேன். தேசிய தலைமைக்கும் இதை அனுப்ப போகிறேன். அதனால் அவங்களுடைய முடிவு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.